ஹலோ பியூட்டிஸ், பொதுவாக நம்ம ரெடிமேட் ஷோரூம்லேருந்து ட்ரெஸ்ஸு வாங்கும்போது சில நேரங்களில் அந்த கழுத்தெல்லாம் ரொம்ப இறங்கி இருக்கும். அதை நம்ம மேலே தூக்கி தைக்கணும். அப்போ தாங்க நம்மளுடைய அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இவ்வளவு ஜாஸ்தியாக இருக்குது, இந்த அளவை நம்ம குறைக்கணும். அதுக்காக இந்த கை அளவை அப்படியே பிரிச்சிடணும். கை அளவை பிரிக்கும் போது தான் மேலே இந்த ஷோல்டர் அளவை மேலே அப்படியே தூக்கி தைக்க முடியும். கையிலையும் அப்படி தான் சில நேரம் இந்த ஃபினிஷிங் வந்து சரியாக இல்லாமல் பெருசாக இங்கே இதில் கூட பெருசாக தைச்சிருந்து நான் லைட்டாக பிரிச்சுட்டேன். தையல் அப்படியே ஒத்த தையல் தான் போடுவாங்க ரெடிமேட் ஷோரூம்லாம். அது பிரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கு இப்படி ஒரு ஓப்பனரை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓப்பனரை யூஸ் பண்ணி வேகமாட்டு அந்த தையலை ஒத்த இழுப்பு இழுத்தாலே கரெக்டாக எல்லாம் தனிப்பட்ட முறையில் வந்துடும். தையலை ரெண்டு இழுப்பு இழுத்துட்டிங்கனாட்டு கை தனியாட்டம் உடம்பு தனியாட்டம் வந்துடுங்க. இங்கே பாருங்கள், இது ஒரு நீட் இல்லாமல் இருக்குது. இங்கே கரெக்டான அளவும் இங்கே ஜாஸ்தியான லைனிங் இருக்குது. இதெல்லாம் கட் பண்ணி நீட்டாக எடுக்கணும். அப்புறமா இந்த ஷோல்டர் அளவை கம்மி பண்ணணும். ஷோல்டர் அளவை 1 இன்ச் ஏதாவது கம்மி பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் இங்கே அக்குள் குழி வளைவு நம்மளுடைய ஆம்கோல் அளவு கம்மியாகும். இங்கே கம்மி ஆகும்போது அதுக்கு இங்கே கீழே ரவுண்டாட்டம் அதே ஷேப்புக்கு கீழே வரைக்கும் ரவுண்டாக கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விட்டுட்டு அப்புறமா கையை தச்சு இணைக்கணும். இந்த ஷோல்டர் வந்து மேலே ஏறி கரெக்டாக வந்துடுங்க. சிலவங்களுக்கு ரெடிமேடு ஒத்துக்காது, சிலவங்களுக்கு ரெடிமேடில் ரொம்ப விருப்பமாக இருப்பீங்க. இப்படிப்பட்ட குட்டி குட்டி ஆல்ட்ரேஷனாக பண்ணலாம். ரெண்டு சைட்லேயும் ஷோல்டர் அளவு கட் பண்ணக்கூடாது. ஷோல்டர் அளவு கட் பண்ணாமல் கை அளவு மட்டும் கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க. கையினுடைய அளவு மட்டும் தான் சரி பண்ணணும். ஷோல்டர் அளவு மேலே தைக்கும் போதே சரியாயிடும். அதனால கையில் இருக்கிற ஆம்கோல் அளவை கரெக்டாக கூட்டணும். லைன் போட்டுவோங்க. ஷோல்டர் அளவு செக் செய்துட்டு கீழே உள்ள ஆம்கோல் அளவையும் கூட வரைஞ்சுவோங்க. ஷோல்டர் அளவு 7 போதும். ஆம்கோல் ரவுண்டு எவ்வளோ வேணும்னு சொல்லி பார்க்கணும். 7ல் ஒரு லைன் போட்டுக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுங்க. 7ல் 7 இன்ச்சஸில் லைன் போட்டுட்டு அப்படியே ரவுண்டாக ஷேப் அப்படிங்க. 9 இருந்துச்சுன்னா ஓகே தான், இல்லைன்னா கொஞ்சம் கூட லைட்டாக இறக்கி ரவுண்டாக ஷேப் வரைஞ்சுவோங்க. ஆம்கோல் அளவை ரவுண்டாக ஷேப் வரைஞ்சிட்டு அப்படியே கட் பண்ணி எடுத்துவோங்க. ஒரு முறை கூட சொல்கிறேன், கவனிங்க. ஷோல்டர் அளவை கரெக்டாக குறிச்சிக்கோங்க. ஷோல்டர் அளவு 14 இருந்துச்சுன்னா 7 போதும். 7 இன்ச்சஸ் எடுத்து அப்புறமா அந்த ஓப்பன்லேருந்து கரெக்டான சென்டர் அளவுலேருந்து இங்கே கரெக்டான சென்டர் அளவுலேருந்து கரெக்டாக 7ல் மார்க் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் கீழே ஆம்கோல் சுற்றளவு சிலருக்கு 18 இல்லைன்னா 19 இருக்கும். அதுக்காக அதில் பாதி சம அளவு பாதி பாதி அளவு எடுத்துக்கோங்க. இங்கே 7 7 ஹாஃபில் இங்கே லைன் போட்டுவோங்க. 7 ஹாஃபில் 7 இல்லைன்னா 7 ஹாஃப் போதும். அதுக்கு அடுத்து இந்த ரவுண்டு அப்படியே ஷேப்பை பார்த்துக்கோங்க. ஷேப் கரெக்டாக 9 ஒன்றா உங்களுடைய அளவு 9 அப்படி இருந்துருந்துச்சுன்னா இங்கே வாங்க, 9ல் வாங்க. கரெக்டாக 9 இங்கே இருக்கட்டும். ப்ளஸ் 1 இன்ச்சு தையல் தும்பு இருக்கிற போல் இருக்கணும். இல்லைன்னா வேகமாக டைட் ஆகும்போது கஷ்டமாக இருக்கும். 9 எடுத்துகிட்டு அப்படியே 1 இல்லைன்னா 1/2 இன்ச்சு நம்ம தையல் இன்ச்சு கொடுப்போம். ரெடிமேட்லாம் 1 இன்ச்சாவது எக்ஸ்ட்ரா தையல் தும்பு இருக்கட்டும். அப்படியே ரவுண்டை போட்டு கட் பண்ணிட வேண்டியதுதான். அப்படியே வளைச்சி வரைஞ்சுவாங்க ரவுண்டாக. இவ்வளோ எக்ஸ்ட்ரா தேவையில்லை, அப்படியே கட் பண்ணி விட்டுடலாம். அதுபோல் லைனிங்கையும் ஒரிஜினல் பீஸையும் சேர்த்து அப்படியே பின் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா அந்த லைனிங் தனியாக எக்ஸ்ட்ரா இதாகும். மேலே உள்ள துணியை வெட்டக்கூடாது. கழுத்தளவு 1 இன்ச்சு ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா 1 இன்ச்சு கம்மி பண்ணால் போதும். இங்கேயே அடித்து அப்படியே மடக்கி விட்டுடலாம். கட் பண்ண தேவையில்லை. இந்த லைனிங் ஓடக்கூடாது பார்த்தீங்களா? லைனிங்கும் ஒரிஜினலும் சேர்த்து அப்படியே பின் பண்ணி வச்சுக்கோங்க. கையை எடுத்து அப்படியே இதில் கரெக்டாக செட் ஆகிற போல் மாட்டிக்கோங்க. எக்ஸ்ட்ரா நிற்கிறத அப்படியே 1 இன்ச் இங்கேருந்தே 1 இன்ச்சு தையல் போட்டுட்டிங்கன்னா இந்த கழுத்துடைய அளவு உங்களுக்கு சரியான அளவாக இருக்கும். ரொம்ப இறங்கி போகாது கீழே. நல்லா கழுத்து பகுதியை அப்படியே இங்கே கைகளை இணைக்க துவங்கும்போது இந்த சென்டர் பகுதியிலிருந்து, ஷோல்டர் சென்டர் பகுதியிலிருந்து ஒரு புறம் தைக்கணும். அப்புறம் அதே போல் தான் திருப்பி அடுத்த புறத்தையும் தைங்க. தையல் தும்பை ஃபினிஷிங் பண்ணுறதுக்கு ஓவர்லாக் மிஷின் யூஸ் பண்ணுவாங்க. ஓவர்லாக் மிஷின் இல்லாதவங்க ஸ்ட்ரைட்டாக எப்படியும் வந்து தைத்து இந்த தையல் ஓரத்தை வந்து தையல் பிரிந்து வராமல் இருக்கும்படியாக செய்யலாம். சிக்ஸாக் முறைப்படி தைக்கும் போதும் தையல் பிசுறுகள் வெளியே வராமல் தடுக்கலாம். இதே சிக்ஸாக் முறைப்படி தைங்க. இங்கே இங்கே மட்டும் தைக்கணும். ஸ்ட்ரைட்டாகவும் தைத்து விடலாம்.
இது போலவே மறுபுறத்திலும் அந்த கைகளை இணைங்க. கைகளை இணைக்கும் போது நாம் தைத்து வைத்திருக்கிற அந்த ஷோல்டரை தைத்து வைத்தது அடிப்பகுதியில் ஸ்ட்ரைட்டாக வரும்படியாக செய்யுங்க. கைகளின் நுனிப்பகுதியில் அழகான சில கற்களால் அமைந்த லேசுகளை இவ்வாறு அமைக்கும்போது கையின் நுனிப்பகுதியை சிறிதாக மேல் பகுதியில் அடித்து தைக்க வேண்டும். இவ்வாறு தைத்துவிட்டு மேல் பகுதியில் நாம் இந்த லேசுகளை பொருத்தும் போது அடிப்புறம் நீட்டாகவும் மேல்புறம் இந்த லேஸை வைத்து தைத்து விடுவதற்கு எளிதாகவும் அப்படியே கையினால் தான் தைக்க முடியும். இது அவ்வளோ ஸ்டோனாக இருக்குது. ஸ்டோன் நம்ம மிஷினில் வைத்து தைக்கும்போது ஊசிகள் ஒடிந்து போக வசதி உள்ளது. அதனால் கைத்தையல் போடும்படியாக தாழ்மையுடன் வேண்டுகிறேன். வெளிப்புறத்தில் இவ்வாறு கற்கள் போன்ற அமைப்புகளை அமைக்கும்போது கையினுடைய சரியான அளவை முதலிலேயே தைத்து முடித்து விட வேண்டும். கையினுடைய அளவுகளை சரியாக முடித்து விட வேண்டும். ஏனென்றால் கையினுடைய சரியான அளவிற்கு தைத்த பின்னரே கற்கள் போன்ற அமைப்புகளை பதிக்க வேண்டும். மறுபுற கையின் அளவையும் இதே அளவிற்கு தைத்து முடித்து விடுங்க. முடிச்சுட்டு அப்புறமா ஸ்டோன் போன்ற அமைப்புகளை நாம் தைப்பது எளிதானது. இந்த எண்டிங்ல எல்லாம் ஒரு முக்கோண ஷேப்பில் இப்படி மடித்து அப்படி அடித்து தைங்க. மடித்து தைக்கும்போது பிசுறுகள் வெளியிலே தெரியாமல் பாதுகாக்கப்படும். வேணும்னா ஒரு தையல் கூட போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. துணிகளை தைக்கும் போதும் சரி, துணியின் மேல் புறத்தில் வைக்கும் இவ்வாறு கற்களை தைக்கும் போதும் சரி, அதன் நிறத்திலான நூல்களை பயன்படுத்த வேண்டும். அடிப்புறத்தில் பெரிய அளவு தையலும் மேல்புறத்தில் சிறிய அளவு புள்ளி போன்ற அளவுகளை தைக்க வேண்டும். இந்த வேலைப்பாடுகளின் மீது நாம் தைக்கும் நூல் தெரியக்கூடாது. அடிப்புறத்தில் நீள நீளமாக தைக்கலாம். எப்பொழுதுமே துணிகளுக்கு மேலே அமைக்கப்படும் அழகு பொருட்களை நாம் தைக்கும் போது கண்டிப்பாக இந்த அங்குஸ்தான் எனப்படும் கை உறை அல்லது இந்த அங்குஸ்தான் என்ற ஸ்டீலான கை உரையை பயன்படுத்த வேண்டும். இல்லை என்றால் கை ஊசி நாம் தைக்கும் போது கைகளில் வலியை உருவாக்கும். தைத்து முடிக்கும் போது எப்பொழுதுமே முடித்து போட்டு தான் முடிக்க வேண்டும்.
சரிங்க, இப்போது நான் தைத்து முடித்து விட்டேன். ஆனால் ஃப்ரண்டில் சைடில் நம்ம கையில் வச்சிருக்கிறது போல் இந்த ஸ்டோனை வந்து ஃப்ரண்ட்லேயும் வந்து ரெண்டு கோர்வையாட்டு மாட்டி வச்சேன். பார்க்குறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. அப்படியே தச்சு எடுத்துட்டேன். இந்த ஸ்டோனுக்கு அடியிலெல்லாம் கம் வச்சுருப்பாங்க. கம் வச்சுருக்கும் போது அங்கங்கே தையல் போட்டுட்டு நம்ம ஸ்டோனை வந்து அயன் பண்ணிட்டோங்கன்னா ஜம்முன்னு மாட்டிக்கிடும் கிளாத்தில். ஸ்டோனுங்க கலர்லேயே ஒரு ரிப்பனை வாங்கி அந்த ஷால்லேயும் கூட நான் தச்சு வச்சுட்டேன். அப்புறமா ஷால் பார்க்குறதுக்கு மேட்சிங் மேட்சாக நல்லா தான் இருந்துச்சு. மனசுக்கு பிடிச்சிருந்து. எந்த ஒரு ட்ரெஸ்ஸை தைத்தாலும் சரி தான், வெளியிலேருந்து நம்ம ரெடிமேடில் ஷாப்லேருந்து வாங்கி அணிஞ்சாலும் சரி தான், நம்ம உடம்புக்கு தகுந்தவாறு பர்ஃபெக்டாக இருக்கும்போது தாங்க நமக்கு ஒரு மனசுக்கு ஒரு திருப்தியும் ஒரு ஹாப்பியான மூடும் கிடைக்கும். ஒரு ட்ரெஸ்ஸு நம்ம நீட்டாக அணிஞ்சிட்டு போகிறத பார்த்து 4 பேர் திரும்பி பார்க்கணுங்க. அதுக்காக அங்கங்கே கீறல் போட்டு அணியக்கூடாது. நீங்கள் ஒரு தொழில் அதிபராக மாறணும்னு சொன்னால் 4 பேர் உங்கள் ட்ரெஸ்ஸை வந்து மொச்சும்படியாக நடந்துக்கிடணும். அப்போதாங்க நிறைய பேர் உங்கள்கிட்ட தைக்க தருவாங்க. அதை பார்த்து பார்த்து. உங்களுக்கு ஏதாவது இது போல் டவுட்டுகள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கு பதிலாக அடுத்தடுத்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுவேன். Thank you.